ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நிறைய நண்பர்கள் நம்மளை கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நான் இப்போ தான் செடி வந்து புதுசாக நட்டிருக்கேன், ஆனால் நட்ட செடியில் நிறைய செடி டெத் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே இந்த வீடியோ ரெண்டு மூணு முறை வந்து கண்டிப்பாக பதிவிட்டாச்சு. செடி நடும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கக்கூடிய விஷயம் வந்து கண்டிப்பாக பாருங்கள். அதாவது ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனித்தா மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் கண்டிப்பாக வராமல் இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் செடி நடும் பொழுது கண்டிப்பாக செடி வாங்கும்போதே நல்ல செடியை பார்த்து வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது செடி வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் பூமியிலிருந்து தரையிலிருந்து செடியை எடுத்த பிறகு இரண்டு நாட்களுக்குள்ள நீங்கள் கண்டிப்பாக செடியை வந்து பூமியில் நட்டாகணும். வாரக்கணக்கில் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செடிகளை வாங்கி வச்சுருப்பாங்க. சந்தைகளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே இம்போர்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த செடிகள் அப்படியே தண்ணி தெளித்து தெளித்து நல்லா பச்சை நிறமாக அப்படியே இருக்கும் செடி. அந்த மாதிரியான செடிகளை அப்படியே வாங்கிட்டு வந்து நடுவாங்க. ஏன்னா அந்த செடி எத்தனை நாளைக்கு நம்மளுக்கு வந்துச்சு அப்படின்றத கண்டிப்பாக யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் செடிகளை நீங்கள் வந்து நட்டிங்கன்னா கூட கண்டிப்பாக அது உடனே வந்து நம்மளுக்கு க்ரோத் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா செடிகள் ஒன் வீக்குக்கு மேலே கண்டிப்பாக ஆயிருந்துச்சு அப்படின்னா அந்த செடிகளை வச்சோம் அப்படின்னா ஆல்ரெடி அது வந்து காஞ்சி போய் தான் இருக்கும். ஆனால் தண்ணி தெளித்து தெளித்து வைக்கிறதுனால நல்ல ஒரு நீரோட்டம் இருக்கிறதுனால அது அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் கவனிக்க வேண்டியது, செடிகளை வாங்கும்போது நல்ல செடியை வாங்குறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாவது விஷயம், செடியை வாங்கி ரெண்டு நாளுக்குள்ளே நீங்கள் வந்து எல்லாமே ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுக்கணும். நம்ம செடி நமக்கு வருது அப்படின்னா எடுத்து நடுற மாதிரி இருக்கும். செடி வந்த பிறகு தான் நம்ம குழியை பறித்து அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் டிலே பண்ணி அதுக்கப்புறம் நடுறது வந்து கண்டிப்பாக வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். நீங்கள் இன்றைக்கி தான் நான் நான் செடியை நடும்பொழுது என்றைக்குமே முகூர்த்த நாள் பார்த்து தான் நீங்கள் கண்டிப்பாக வந்து செடிகளை நடணும். வாங்கும் போதும் முகூர்த்த நாள் பார்த்து தான் கண்டிப்பாக வாங்கணும். ஸோ அன்னைக்கு தான் நம்ம செடிகள் நம்ம வாங்குறவங்களும் நல்ல முகூர்த்த நாள் பார்த்து தான் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதாவது நாளைக்கு நல்ல முகூர்த்தம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி நம்ம வந்து சொன்னோம் அப்படின்னா கரெக்டாக நம்ம அந்த முகூர்த்த நாளுக்கு நடுற மாதிரி கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பார்சலில் பார்சல் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி நடுறது தான் பெஸ்ட்டு. அதாவது நீங்கள் ஒரு செடி நடுறீங்க அப்படின்னா அது முன்கூட்டியே நீங்கள் வந்து இன்றைக்கி தான் நான் நட போகிறேன், அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து செடியை வந்து தரையிலேருந்து எடுக்கணும், பிடுங்கி வைக்கணும் அப்படின்றத கண்டிப்பாக தெளிவுபடுத்திக்கணும் நீங்கள். மூணாவது விஷயம், அதே போல் வந்து தண்ணி நீங்கள் வந்து செடிகளை எடுத்துட்டீங்க, தரையிலேருந்து எடுத்துட்டு அப்புறம் தண்ணி பாய்ச்சறது வந்து ரொம்ப அவசியம். இதை டிலே பண்ணிலாம் தண்ணி பாய்க்கக்கூடாது. ரெண்டு நாள் ஆனதே அதுக்கு பெரிய விஷயம். உடனே வந்து பூமியில் தரையில் நட்டு தண்ணி பாய்ச்சறது ரொம்ப அவசியம். தண்ணி டிலே பண்ணி பாய்க்கிறது அப்படின்றதெல்லாம் வேணவே வேணாம் அப்படின்னு தான் சொல்லுவோம்.
அடுத்த ஒரு விஷயம், நட்டத்துக்கு அப்புறம் டெத் ஆகுது ப்ரோ. ஒரு சில செடிகள் நார்மலாகவே டெத் ஆகும். இதை வந்து நம்ம எந்த விதமான இதுவும் சொல்ல முடியாது. ஒரு சில செடிகள் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், அதெல்லாம் நல்லாயிருக்கும். ஒரு சில செடிகள் ரொம்ப மெல்லிசாக இருக்கும். இந்த செடிகள் வாங்கக்கூடிய இடத்துலயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில செடிகள் சின்ன சின்னதாக இருக்கும், ஒரு சில செடிகள் பெரு பெருசாக இருக்கும். அதனால் நடும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஒரு நான்கு செடி நடுறீங்க அப்படின்னா ஒரு செடி சின்ன செடியும், ஒரு ரெண்டு செடி பெரிய செடியும், ஒரு செடி மீடியமான செடியும் வந்து கண்டிப்பாக கலந்து தான் நடணும். நீங்கள் அப்படியே எடுத்து எடுத்து நாலு செடி நம்ம நடுறோம் அப்படின்னா எந்த செடினாலையும் எடுத்து கண்டிப்பாக நடவு செய்யக்கூடாது அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த விஷயம் வந்து இப்போ நட்டுட்டீங்க, நட்டதுக்கு அப்புறம் உடனே தண்ணி பாய்ச்சணும். அது காயவே கூடாது. ம மண் வந்து ஈரப்பதமாக அப்படியே இருக்கணும். ஃபஸ்ட்டில் வந்து செடிகள் நடும் பொழுது இதை கண்டிப்பாக கவனிச்சுக்கோங்க. ஈரப்பதம் அப்படியே இருக்கணும் செடிகளுக்கு. ஏன்னா புதிய செடிகளில் நடும் பொழுது காஞ்ச மாதிரி இருக்கவே கூடாது அப்படின்றத கண்டிப்பாக நான் சொல்லுவேன். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய செடிகள் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் பக்காவாக ரிசல்ட்டை கொடுக்கும். இதுலேயும் ஏதாவது ஒன்று டெத் ஆகுது அப்படின்னா அது எதிர்பாராத விதமாக டெத் ஆகிறது தான் சொல்ல முடியும். மற்றபடிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த வேர்ப்புழு முதல்ல டெத் ஆகுது அப்படின்னா நிறைய வேர்ப்புழுவெல்லாம் முதல்ல கண்டிப்பாக வராது. அப்படி வேர்ப்புழு வருது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நம்மளுடைய மண் மேக்சிமம் இந்த செம்மண்ணெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரவே வராது. இந்த களிமண் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, மண் வந்து கலர் மா மாறி இருக்கும், கருப்பு கலராக இருக்கும். இந்த மாதிரியான மண்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் செடிகள் வந்து க்ரோத் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் தான் ஆகும். நார்மலாக செம்மண்ணில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக குண்டுமல்லி செடி வந்து பர்ஃபெக்டான ரிசல்ட் கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு சில மண் வகைகள் வந்து கண்டிப்பாக டிலே ஆக தான் செய்யும். இதனால் வந்து நீங்கள் மெயினாக நீங்கள் நடும் பொழுது ஒரு இரண்டு ரெண்டு அடி ஆழம்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லை. அந்த வேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அடிக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த கீழே மேலே செடியிலேருந்து ஒரு அடிக்கு கண்டிப்பாக வேர்கள் இருக்கும். அந்த அளவுக்கு சல்லி வேர்கள் நிறைய இருக்கும். குண்டுமல்லி செடியை நீங்கள் வாங்குற போதே தெரியும், சும்மா சின்னதெல்லாம் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஓ ஏன்னா நம்ம பதியம் போடுற இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அது மணல் பகுதியில் தான் பதியம் போட்டு வச்சுருப்பாங்க. மணல் பகுதியில் போட்டு வச்சுருக்கும் போது உங்களுக்கு ஒரு அடிக்கு தாராளமாக உங்களுக்கு அந்த வேர்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னா மேலே செடி இருக்கிறதே சின்னதாக இருக்கும், ஆனால் கீழே பார்த்தீங்க அப்படின்னா வேர்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் நடும் பொழுது இதை என்ன பண்ணணும் அப்படின்னா மேலே வந்து அந்த வேர்கள்லாம் எதுவுமே தெரியக்கூடாது. நல்லா அடிப்பகுதியில் வேர்கள் மேலே எந்த சல்லி வேர் எதுவுமே தெரியாமல் அடிப்பகுதியில் டோட்டலாக வந்து விட்டுறணும். சுத்தமாக அடிப்பகுதியில் தான் இருக்கணும். மேக்ஸிமம் ஒரு அடி குழியாவது கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் நல்லா தேர்ந்தெடுத்து நடுறீங்க அப்படின்னா, அதுவும் நிறைய இப்போ நீங்கள் இதை தான் பிஸ்னஸாக பண்ண போகிறீங்க அப்படின்னா ஜேசிபி வச்சு நடுறது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன்னா ஜேசிபி வச்சு நட்டிங்க அப்படின்னா கீழே நிலப்பரப்பும் நல்லா லூஸ் ஆகும். ஒவ்வொன்றுத்துக்கும் குழிவாரி அங்கேயே அப்படியே மண்ணை விட்டுறணும். அதுக்கப்புறம் மண் வெட்டி மூலம் வெட்டி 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 அழகாக வச்சுட்டிங்க அப்படின்னா செடி வேறு லெவலில் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஒரு செடி கூட உங்களுக்கு டெத் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்ல வரோம். அந்த மாதிரி செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த டெத் ஆகிறத தடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம முதல்ல நட்டத்துக்கு அப்புறம் நம்மளால் கண்டிப்பாக தடுக்க முடியாது. எனக்கு ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னா, இந்த புதுசாக ந நட்டு டெத் ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழியை எடுத்துகிட்டு புதிய செடிகளை நடவு செய்கிறது நல்லது அப்படின்னு தான் சொல்ல வரோம். புதிய செடிகளில் இந்த மாதிரியான பிரச்சனைகள்னால தான் கண்டிப்பாக செடிகள் வந்து டெத் ஆகும். அதே போல் வந்து நிறைய ஏமாந்து செடியை வாங்கிடுறீங்க, அதை வந்து யாராலையும் வந்து கண்டுபிடிக்க முடியாது. செடிகள் பச்சை நிறமாக இருக்கும், குச்சி நல்லா இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் தரையில இருந்து எடுத்து ஒரு வார கணக்கில் இருக்கக்கூடிய செடிகளை கூட விற்பனை பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மாதிரியான இருக்கக்கூடிய செடிகளை கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்காதீங்க. ஸோ புதுசாக வரவங்களுக்கு இது வந்து தெரியறதில்ல, அதனால் போய் தெரியாமல் தான் மாட்டிக்கிறாங்க. தெரிஞ்சால் கண்டிப்பாக அவங்க வாங்க மாட்டாங்க. மினிமம் டூ டேஸ் அல்லது த்ரீ டேஸ் செடி நம்மளுக்கு ரீச் ஆனத உடனே தரையில் கண்டிப்பாக வச்சிடணும் அப்படின்றத மறுக்காமல் நீங்கள் அதை வந்து பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்ல வரோம். ஓகே, உங்களுக்கு எல்லாருக்கும் இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக நடுறவங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீ வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை சஸ். நன்றி, வணக்கம்.